Chennai பெருநகர காவல்துறையில் கடந்த வருடம் வந்து தமிழக அரசால் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டு ஐநூறு கூடுதல் ஊர்காவல் படை காவலர்கள் எடுக்கிறதுக்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது பட்டது. அதன் அடிப்படையில் முறைப்படி ஐநூறு ஊர்காவல் படையினரை தேர்ந்தெடுத்து இரண்டு மாத கால பயிற்சி கொடுத்து, அனைத்து வகை பயிற்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ பயிற்சிகள் கொடுத்து இன்றைக்கி அவங்க சென்னை பெருநகர காவல்துறையோடு இணையிறாங்க. இவங்களோட ஒர்க் என்னென்னா, சென்னை பெருநகர காவல்துறையோட அமைதியை பாதுகாக்கக்கூடிய பணியிலும் சட்டம் ஒழுங்கை பேணுவது, குற்றங்களை தடுப்பது போன்ற அனைத்து செயல்களுக்கும் உறுதுணையாக இருப்பார்கள் அவர்கள். அதேபோல் பேரிடர் காலங்களில் மீட்பு நடவடிக்கைகளுக்கும் அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. அதற்காக இன்றைக்கி அது வந்து இன்றைக்கி பாசிங் அவுட் பரேடு. இன்னிலிருந்து அவர்கள் சென்னை பெருநகர காவல்துறையோடு இணைகிறார்கள்.
சார், சென்னையில
போர் பதற்றம் காரணமானு பார்த்தீங்கன்னா, மக்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதுகாப்பை அதிகரிச்சிருக்கிறோம், பாதுகாப்பை அதிகரிச்சிருக்கிறோம். அதே மாதிரி கண்காணிப்பு அதிகரிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு இதையும் எங்கெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் கண்காணிப்பாக அதிகரிச்சிருக்கிறோம். நம்மளுடைய உளவுத்துறையும் சரி, ரெகுலர் காவல்துறையும் கண்காணிப்பு அதிகரிச்சுட்ருக்கிறோம், பாது பார்த்துக்கிட்டு வரோம்.
தியேட்டர், மாலு,
அதான் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, எல்லா தேட்டரில் அதான் பொதுமக்கள் கூடக்கூடிய எல்லா இடங்களும் நம்ம நிறைய மால்ஸ் இருக்குது, தேட்டர்ஸ் இருக்குது, கோயில்கள், அதே மாதிரி பீச்சு, அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பை அதிகரிச்சிருக்கோம்.
காவல்துறைக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சார் கொடுத்துருக்கோம்?
ஆமாம், அது வந்து இப்போ தான் ஐபிஎல் மேட்ச் வந்து போஸ்ட்போன் ஆகிடுச்சு. ஐபிஎல் மேட்சை வந்து ஒரு தற்காலிகமாக ஒத்தி வச்சுட்டாங்க. அதனால் சேப்பாக்கு அது ஒன்றும் இல்லை, நம்ம கண்டுபிடிச்சோம்.
வெஹிக்கிள் செக்கிங் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணி
ஆமாம், வெஹிக்கிள் செக் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். அதே வேளையில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் கண்காணிப்பு பண்ணுவோம்.
சார், போலீசாருக்கு என்ன அறிவுறுத்தல் சார் கொடுத்துருக்கோம்?
சரியா?
பொதுமக்களுக்கு என்ன அறிவுறுத்தல் சொல்றோம் சார்? நம்ம பொதுமக்கள் இந்த டைம்ல என்ன பண்ணலாம்?
இல்லை, அதான் காவல்துறையினருக்கு அறிவு கொடுத்து கண்காணிப்பை அதிகப்படுத்தி இருக்கிறோம். சந்தேக நபர்களை இது பண்ணோம். பொதுமக்கள் அவங்க இயல்பான இதில் இருக்கலாம். அவங்க எதை எந்த எதற்காகவும் அச்சப்பட வேண்டியதில் நம்ம அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.